ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறது நம்மை காக்கக்கூடிய கவசமாக, நம் வாழ்வில் வேண்டும் என்கின்ற நலன்களை எல்லாம் அருளக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக நமக்கு அருளி செய்திருக்கிறார் தேவராய சுவாமிகள். ஏற்கனவே 10 வரிகள் வரைக்கும் நாம பார்த்துட்டோம். இது வரைக்கும் இந்த பதிவை நாங்க பார்க்கலாமா, இப்பதான் நாங்க முதல் முறையா பார்க்கிறோம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இதோடைய லிங்க் எல்லாமே நான் கொடுக்குறேன். அதுல நீங்க போய் முதல்ல இருக்கக்கூடிய வரிகளுக்கெல்லாம் என்ன விளக்கம் அப்படிங்கிறத பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அந்த 10 வரிகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோமா? வாசவன் மருகா வருக வருக, நேச குரமகள் நினைவோன் வருக, ஆறுமுகம் படைத்த ஐயா வருக, நீரிடும் வேலவன் நித்தம் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரஹன பவனார் சடுதியில் வருக, ரகன பவச ரரரரரர, ரிகன பவச ரிரிரிரிரிரி, வினபவ சரஹன வீரா நமோ நம, நிபவ சரஹன நிரநர நிரண. இதுல 11வது வரி, வாசவன் மருகா வருக வருக. வாசவன் அப்படின்னா தேவேந்திரன் அப்படின்னு அர்த்தம். தேவேந்திரனுடைய மாப்பிள்ளை யாரு அப்படின்னா முருகப்பெருமான். தேவேந்திரனுக்கு முருகன் மாப்பிள்ளையா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். தேவேந்திரனுடைய வளர்ப்பு மகளாக வந்தவள்தான் தேவயானை. நாராயணருடைய கண்களில் இருந்து வந்தவர்கள் அமிர்தவள்ளி, சுந்தரவள்ளி. இருவரும் முருகப்பெருமானை அடைவதற்காக தவம் செய்து முருகப்பெருமான் இருவருக்கும் காட்சி தந்து, மூத்தவளாகிய அமிர்தவள்ளி நீ தேவலோகத்திலே தேவேந்திரனுக்கு வளர்ப்பு மகளாக வளரக்கடவது, தெய்வயானை என்ற பெயருடன் விளங்கும் உன்னை நான் தென்பரம் குன்றத்தில் மனம் செய்து கொள்கின்றேன் என்கின்ற வரத்தையும், இளையவளாகிய சுந்தரவள்ளி நீ பூலோகத்திற்கு சென்று நம்பி மன்னனுக்கு வளர்ப்பு மகளாக பிறந்து அங்கேயே நீ வளர்ந்து வள்ளி என்ற பெயரோடு என்னை அடைய தவம் செய்ய கடவது, பின் நான் உன்னை வந்து மணந்து கொள்வேன் என்று முருகப்பெருமான் இருவருக்கும் வரம் கொடுத்தார். அந்த வரத்தினுடைய பலனாக தேவேந்திரனுக்கு வளர்ப்பு மகளாக வளர்ந்த தேவயானையை முருகப்பெருமான் மனம் செய்து கொண்டதனால் இந்திரனுக்கு அவர் மாப்பிள்ளையாகவும் இவர் மாமனாராகவும் மாறினார். மிக உயர்ந்த உன்னதமான உறவு என்பது இந்த மாப்பிள்ளை மருமகன் என்கின்ற உறவு. அந்த உறவை இந்த உலக மக்கள் எல்லோருக்கும் தேவராய சுவாமிகள் மிக அழகாக சொல்லுகின்றார். வாசவன் மருகா வருக வருக. ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா அவங்களை எங்க வீட்டுக்கு நீங்க போற வழியில வந்துட்டு போங்க அப்படின்னா எப்படி இருக்கும்?
நீங்க எங்க வீட்டுக்கு வரணுங்க. அவங்க உடனே என்ன சொல்லுவாங்க, சரிங்க நான் வரேங்க, கொஞ்சம் அப்படி இப்படி வேலையெல்லாம் இருக்கு. இல்லை இல்லை கண்டிப்பா நீங்க வரணுங்க, நீங்க வந்தாலே ஆச்சுங்க அப்படின்னு அவங்கள கண்டிப்பா வரணும்னா பல முறை வாங்க வாங்கன்னு கூப்பிடுவோம் இல்லையா? அதனாலதான் தொடர்ந்து முருகப்பெருமானை வருக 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 அப்படின்னு அவரை அன்போடு வரவேற்கின்றார். வாசவன் மருகா வருக வருக. நேசக்குரமகள் நினைவோன் வருக. அடுத்த வரி. நேசக்குரமகள் அப்படின்னா ரெண்டு விதமாக நீங்க இதுல அர்த்தம் பண்ணலாம். முருகன் மீது நேசம் வைத்திருக்கின்ற குரமகள் அப்படின்னும், வள்ளி மீது முருகன் நேசம் வைத்திருக்கின்றார், அந்த முருகன் நேசிக்கின்ற குரமகளாக இருக்கின்ற வள்ளி அப்படின்னு நீங்க அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். இரண்டு அர்த்தங்களுமே இதற்கு உண்டு. வள்ளி மீது முருகப்பெருமானுக்கு ஒரு தனிப்பட்ட பிரியம் உண்டு. ஏனெனில் அவர் காதலித்து கல்யாணம் செய்து கொண்டார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது காரணம் அல்ல. பூலோக நலனை தரக்கூடியவர் இச்சாசக்தியாக விளங்கும் வள்ளி அம்மையார் தான். அதனால் தான் முருகன் எங்கே சென்றாலும் வள்ளியோடு வருவார் அப்படின்னு நமக்கு சொல்றார் அருணகிரிநாத சுவாமிகள். நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோல குரத்தியுடன் வருவான் அப்படின்னு. அப்போ அந்த குரத்தியின் மீது அதீதமான நேசம் உடையவர் தானே, அதனால சொல்றார் நேச குரமகள். அந்த குரமகளும் முருகன் மீதே நேசம் உடையவள். நேசம் அப்படின்னா அன்பு அப்படின்னு அர்த்தம். உண்மையான அன்போடு, உண்மையான காதலோடு, இவரை தவிர வேறு யாரையும் நான் என்னுடைய மனதில் நினைத்து பார்த்ததில்லை என்கின்ற அளவிற்கு மிகுந்த அன்பை முருகப்பெருமான் மீது பொழிகின்ற தேவியாக வள்ளிநாயகி விளங்குகின்றாள். நேசக்குரமகள் நினைவோன் வருக. அந்த வள்ளியின் நினைவில் இருக்கின்ற பெருமான் யாரா? இந்த முருகப்பெருமான் தானா. அவர் எப்போதும் இவரை நினைத்து கொண்டிருக்கிறார், இவர் எப்போதும் அவரையே நினைத்து கொண்டிருக்கிறார். ஒரு பெண்ணுக்கு எப்போதும் தன்னுடைய கணவனை பற்றிய நினைவு இருக்கணும், ஒரு ஆணுக்கு எப்போதும் தன் மனைவியை பற்றிய நினைவு இருக்கணும். அப்படி ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா இல்லறம் என்பது நல்லறமாகவே இருக்கும். இன்னைக்கு எத்தனை பேருக்கு அது இருக்கு? நிறைய பேருக்கு அது இல்லையே. அப்படி இல்லாத காரணத்தினால்தான் இல்லறத்துல பிரச்சனை, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை சரியில்லாம இருக்கு, ஏன் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் அங்கே பிறக்கின்றது. எப்போதும் ஒருவருக்கு ஒருவர் அந்த சிந்தனை, எண்ணம் அப்படிங்கிறது நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அவர் சொல்றார், நேசக்குரமகளை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நினைவோனே பெருமானே முருகா நீ இங்கே வா, நேசக்குரமகள் நினைவோன் வருக. அடுத்ததாக சொல்ற, ஆறு முகம் படைத்த ஐயா வருக. முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள். ஏற்கனவே நாம் அதை பற்றி நிறைய சிந்தித்திருக்கிறோம், இருந்தாலும் நான் சொல்றேன். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யாஜ்வதம் என்கின்ற பஞ்சமுகங்களோடு அதோமுகம் என்கின்ற ஆறாவது முகமும் அவருக்கு வெளிப்பட்டது. அந்த ஆறு திருமுகங்களையும் உடையவர் ஆறுமுகப் பெருமான். எந்த திசையில் இருந்தும் தன்னுடைய பக்தனுக்கு துன்பம் வருகிறது என்று சொன்னால் அந்த துன்பத்தை நீக்கக்கூடிய தெய்வமாக விளங்குகின்ற கருணை கடவுளே, எனக்கு என்னை காப்பதற்கு நீ விரைந்தோடி வர வேண்டும். அதனால சொல்றார், ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. ஐயா அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப அழகான வார்த்தை, மரியாதையான வார்த்தையும் கூட. இன்னைக்கு நிறைய பேர் ஐயா அப்படின்னா அது ஏதோ வயசானவங்களை சொல்ற வார்த்தை அப்படின்னு நம்மளே முடிவு பண்ணிட்டோம். அந்த ஐயா இருக்கிறாருல அவரை கூப்பிடுங்க அப்படின்னு. குழந்தை ஐயான்னு கொஞ்சம் வழக்கம் உண்டு தெரியுமா? என் செல்லம் இல்ல, எங்க ஐயா இல்ல, என் கண்ணு இல்ல அப்படின்னு கொஞ்சுவோம். ஐயா அப்படின்னா உரிமை உடையவர். நம் பரம்பரை பரம்பரையாக வருகிற பெரியவர்களை மரியாதை நிமித்தமாக எங்க ஐயா சொன்னாரு அப்படின்னு சொல்லுவோம். தாத்தாவை சில இடங்கள்ல ஐயன் அப்படின்னு சொல்லுகின்ற வழக்கம் உண்டு. சில ஊர் பகுதிகளில் தாத்தாவை ஐயா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆனா இப்ப நிறைய பேருக்கு என்ன ஆயிடுச்சு, ஐயான்னு கூப்பிட்டாலே ஐயோ எனக்கு ஒன்றும் அவ்வளோ வயசெல்லாம் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அம்மான்னு கூப்பிட்டா ஐயோ எனக்கு ஒன்றும் அவ்வளோ வயசெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஐயா, அம்மா இது போன்ற வார்த்தைகள் மிக மரியாதையான வார்த்தைகள். ஒருத்தர் ஐயா நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கறது என்பது மிக உயர்ந்த மரியாதையான சொல். முருகப்பெருமான் நமக்கு குழந்தைக்கு குழந்தை, தந்தைக்கு தந்தை, தாய்க்கு தாய் எல்லாமா அவர் இருக்கிறார். இவர் ரொம்ப அழகா முருகப்பெருமானை கூப்பிடுறார். ஆறுமுகம் படைத்திருக்கக்கூடிய எங்கள் ஐயா, எங்கள் தலைவா, என் பெருமானே, நீ இங்கு எழுந்தருள வேண்டும். ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. அவர் எப்படி இருக்கிறாரா? உடல் முழுக்க திருநீர் பூசி இருக்கிறாரா முருகப்பெருமான். சிவபெருமானுக்கும் இதே நிலை உண்டு. சிவபெருமான் உடல் முழுவதும் திருநீர் பூசி இருப்பதனாலே நீரணி மேனியன் அப்படின்னு அந்த பெருமாளை வர்ணிக்கக்கூடிய நாம முருகப்பெருமானையும் அப்படியே சொல்லுகிறோமே அப்படின்னா இந்த நீரு என்பதற்கு நிறைய பொருள்கள் உண்டு. முதல்ல திருநீரு. இந்த உலகமே சர்வ சம்ஹார காலத்தில் நீராக மாறிய போது, அதாவது தூள் தூள் சாம்பலாக அவை மாறிய போது அதை எடுத்து தன் உடல் முழுவதும் பூசிக்கொண்ட பெருமான் அப்படின்னும் அந்த பெருமானை இங்கே குறிப்பிடுகிறார், நீரணி மேனியன். அப்புறம் இன்னொரு சிறப்பு முருகப்பெருமானுக்கு உண்டு. என்ன? அவர் எப்போதும் திருநீறு தாங்கி தன்னுடைய தந்தையாகிய சிவபெருமானை சிவபூஜை செய்யக்கூடிய பெருமான். பல கோவில்கள்ல தன் தகப்பனாரை முருகன் பூஜித்திருக்கின்றார். ஆக நீரு அணிந்த பெருமானாக அவர் காட்சி தருகிறார். இன்னொரு அர்த்தமும் உண்டு. இந்த அசுரர் குலங்கள் எல்லாவற்றையும் பொடியாக்கி அந்த நீரை பூசிக்கொண்ட பெருமானாக விளங்கக்கூடியவரே முருகா அப்படின்னு அந்த முருகப்பெருமானை வர்ணித்து சொல்லுகிறார். முருகப்பெருமானை பற்றி குறிப்பிடுகிற போது இந்த திருநீறு இல்லாது யாருமே குறிப்பிடுவதே கிடையாது.
கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணத்திலே சொல்லுகிறார், முருகப்பெருமான் போர்க்களத்திலே நிற்கின்றார். சூரபதுமன் முதன் முதலாக முருகப்பெருமானை பார்க்கின்றார். அந்த இடத்தில் கூட முருகனை அவர் வர்ணித்து சொல்லுகிற போது கூட இந்த திருநீற்றை கச்சியப்ப சிவாச்சாரியார் அங்கே பயன்படுத்துகிறார். முண்டகம் மலர்ந்ததென்ன மூவிரு முகமும் புண்டர நுதலும் அப்படிங்கிறார். முண்டகம் என்றால் தாமரை போல கருணையோடு மலர்ந்திருக்கக்கூடிய முருகனின் 6 திருமுகம். முண்டகம்னா தாமரை பூ. அப்படி மலர்ந்திருக்கக்கூடிய 6 திருமுகத்திலேயும் என்ன இருக்குதா? புண்டர நுதலும், 3 வரியாக திருநீறு பூசி இருக்கிற நீரணி மேனியன் அப்படின்னு சொல்றார். ஆக நித்தம் திருநீறு பூசக்கூடிய பெருமான். நீருக்கு இவ்வளவு விளக்கம் இருக்கான்னா இன்னும் நிறைய இருக்கு, நான் சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். நீரிடும் வேலவன், அப்படி நீரை இட்டுக்கொள்ளக்கூடிய வேலை கையில் தாங்கியதனால் அவருக்கு வேலவன் என்கின்ற பெயர் ஏற்பட்டது. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. நித்தம்னா தினான்னு அர்த்தம். நித்தம் நான் அவங்க வீட்டுக்கு போனேன்ப்பா, நித்தம் நான் படிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நித்தம் தினம் தினம். இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு வராம போயிடக்கூடாது. நித்தியமா நீ என் கூட எப்போது நான் எப்ப கூப்பிட்டாலும் நீ அப்ப வந்துடணும். நீரிடும் வேலவன் நித்தம் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக அப்படின்னு கூப்பிடுற. சிரகிரி அப்படின்னா குன்றின் மீது இருக்கின்ற பெருமான் அப்படின்னு அர்த்தம். தலையாய குன்றின் மீது அப்படின்னு அதற்கு பொருள்படும். சிரகிரி என்கின்ற தலத்தையும் குறித்து சொல்லுவதாகவும் நாம் பொருள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த குன்றின் மீது எழுந்தருளி இருப்பவர் தான் குகன். குன்று எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் முருகன் கண்டிப்பா இருப்பார். அதனால சொல்றார், சிரகிரியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, சிரகிரி வேலவன் சீக்கிரமா வா. குன்று மேல இருந்தா சீக்கிரம் பறந்து வந்துடலாம். அதனால அவர் சொல்றார், எந்த துன்பமா இருந்தாலும் நீ குன்றுல தானே இருக்கிற அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா குன்றின் மீது இருக்கிற நீ சீக்கிரமா பறந்து எங்க கிட்ட வந்து சேர்ந்துடலாம் இல்லையா? அதனால உடனே வா, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. இன்னைக்கு சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக அப்படிங்கிற இந்த வார்த்தையோட நாம நிறைவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சீக்கிரமா வரணும்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா அவரை பத்தி சிந்திக்கிறதுனாலே நேரம் பத்த மாட்டேங்குது, விரிவாவே போய்கொண்டிருக்கு. பதிவு ரொம்ப பெரிதாக இருந்தால் அது கேட்கிற போது அது அவர்களுக்கு சரியா இருக்காது அப்படிங்கிறதுனால சுருக்கமாக தரணும், ஆனா பொருளை விரித்தும் தரணும். ரெண்டுமே நமக்கு ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு 10 வரிகள் கிடையாது, 5 வரிகளோட நாம நிறுத்தி கொள்ளலாம். மீதம் இருக்கக்கூடிய வரிகளை அடுத்த கந்தசஷ்டி பதிவுல உங்களோட நான் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. எல்லோருக்கும் கந்தசஷ்டி கவசத்தினுடைய சிறப்பு நல்லா தெரிந்தவர்கள் படித்தாங்கன்னா மென்மேலும் அவர்களுக்கு அது உயர்வை பெற்றுத்தரும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.